ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் 20/12/2023 புதன்கிழமை அன்று மாலை 4:53 மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த 2.5 வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய 10ஆம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபுடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும், மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும், உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும், சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பித்து நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும், ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும், இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். மீனராசி அன்பர்களே, சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு 20/12/2023 முதல் 6/3/2026 வரை விரயச்சனியாக, அதாவது ஏழரை சனியின் தொடக்கமாக வந்து அமர்கிறார்.
ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களையே தருவார். ராசிக்கு 12இல் சென்று மறைவதால் தடைப்பட்டு கொண்டிருந்த பல காரியங்களை இனி விரைந்து முடிப்பீர்கள். பதற்றம், அவநம்பிக்கை, சோர்வு அனைத்தும் விலகும். இதுவரை உங்கள் ராசி மீது வீழ்ந்த சனியின் பார்வை இனி விலகுவதால் கம்பீரமாக பேசி மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பீர்கள். கணவன் மனைவிக்குள் பனிப்போர் நீங்கும். பிள்ளைகளை கூடா பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்பீர்கள். அவர்களின் விருப்பங்களையும் கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் 6ஆம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். மூத்த சகோதரன் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்து வந்து சேரும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டறிவீர்கள். வழக்கில் திருப்பம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. தடைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனையை தொடர்வீர்கள். குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்ல வேண்டாம். சனி பகவான் உங்களின் 2ஆம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் துரத்தும். அவ்வப்போது கைமாற்றாக கடனும் வாங்க வேண்டி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டியது இருக்கும். பேச்சால் பிரச்சனை, பார்வை கோளாறு போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். சனி பகவான் உங்களின் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் சிறு குறைகள், அசதி வந்து நீங்கும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்கள். 20/12/2023 முதல் 22/2/24 வரை உங்கள் தனாதிபதியான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்வதால் புதிய திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குழந்தை பாக்கியம் உண்டு. தாமதம் ஆனாலும் எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவீர்கள். புதிய வேலை கிடைக்கும். ஆனால் தந்தையாருடன் மனஸ்தாபங்கள், அவருக்கு மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். 23/2/2024 முதல் 15/3/2025 வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்வதால் வாகனத்தை வேகமாக இயக்க வேண்டாம். கெட்ட நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான வகையில் எந்த முயற்சியும் வேண்டாம். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வாகன பழுதை சரி செய்யுங்கள். அயல்நாடு மற்றும் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். 16/3/2025 முதல் 6/3/2026 வரை உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்வதால் தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். சீமந்தம், காதுகுத்து என வீடு களைகட்டும். சிலர் வீடு மாறுவீர்கள். அரசு வரிகளை தாமதமின்றி செலுத்திவிடுவது நல்லது.
மஞ்சள் காமாலை, காய்ச்சல் போன்ற நோய்கள் வந்து நீங்கும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்று புது வீடு வாங்குவீர்கள். இல்லத்தரசிகள் அடகில் இருக்கும் நகைகளை மீட்பீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு உடல் நல குறைவால் அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டி வரும். இனி ஆரோக்கியம் கூடும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு செய்யுங்கள். போட்டிகளை மீறி ஓரளவுக்கு சம்பாதிப்பீர்கள். புதிய சலுகை திட்டங்களை அறிவித்து வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். அனுபவம் மிகுந்த வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். மருந்து, கமிஷன், மர வகைகளால் ஆதாயம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். மூத்த அதிகாரிகளால் முன்னுக்கு வருவீர்கள். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றி உண்டு. கணினி துறையினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தடைப்பட்டு வந்த அனைத்தையும் போராடி வெற்றி பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி பழைய பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபட வைப்பதாகவும் அலைச்சலுடனும் ஆதாயத்தையும் தருவதாகவும் அமையும். ஏழரை சனி தொடங்குவதால் மீனராசிக்காரர்கள் வாலாஜாபேட்டையில் அருள்பாலிக்கும் பாதாள சொர்ண சனீஸ்வரரை வணங்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூரில் இருக்கும் வாலீஸ்வரரை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். மேலும் ஸ்ரீ நவக்கிரகம், ஸ்ரீ ஐயப்பன் ஆகியோரை தினமும் வழிபட்டு வருவது நல்லது. விசேஷ நாட்களில் பித்தளை அல்லது வெண்கல விளக்கில் தூய பசும் நெய் இட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வாருங்கள். நினைத்தது நடக்கும். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்கணங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு.
விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.